எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம முட்டை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு முட்டையை வந்து வாட்டரில் போட்டு பாயில் பண்ணி ஹீட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக் வந்து நல்லா பாயில் ஆயிடுச்சு. இதில் இருக்க ஹாட் வாட்டரை ஊற்றிட்டு நார்மல் வாட்டர் இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக் வந்து நல்லா பாயில் ஆகி வந்துருச்சு. அதில் இருக்க சுடுதண்ணி கீழே ஊற்றிட்டு நார்மலான தண்ணி பிடிச்சிக்கோங்க. இப்போது இது வந்து உரிச்சு எடுத்துக்கலாம் மூணு முட்டையுமே. இது உரிக்கும் போது நல்லா வந்து உங்களுக்கு உள்ளே வந்து வெந்திருக்கணும். இது மூலிமா நம்ம வந்து டேஸ்டியான ஒரு தொக்கு, தக்காளி தொக்கு செய்யலாம். அது வந்து நீங்கள் தோசை கூடயும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டும். காய்ஞ்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஆனியன்ஸ் போட்டுக்கலாம். ஆனியன்ஸ் வந்து கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுக்கோங்க பொடியாக. ரெண்டு ஆனியனை சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு பல்லு பூண்டை வந்து தோல் உரித்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். இடித்த பூண்டை இப்போ நம்ம இந்த ஆனியன்ஸ் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வந்து இப்படி பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு கரெக்ட் ஸ்டேஜ். இப்போது இது கூட வந்து நம்ம சில மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் மசாலா இது எல்லாமே வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இல்லை கிரேவியாக வேணும்னா ஹாஃப் கிளாஸ் ஆஃப் வாட்டர் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இது வந்து வதங்கணும் நல்லா. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு கிரேவியான கன்சிஸ்டன்சியில் வரதுக்காக மூடி போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இது வந்து அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும். வந் அங்கே கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போது ஒரு ஒரு முட்டையாக எடுத்து இந்த மாதிரி வந்து லைன்ஸ், அதாவது கீறிக்கோங்க, நைஃப் வச்சு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏன் பண்ணுறோம் அப்படின்னா மசாலா வந்து உள்ளே இறங்கி அதை சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ முட்டை வச்சுருக்கீங்களோ அதை எல்லாத்தையுமே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரேவி கூட, அதாவது நம்ம செஞ்சு வச்ச கிரேவி கூட இந்த எக்ஸ் எல்லாம் வந்து நம்ம நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மூணு முட்டை எடுத்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டை தொக்கு வந்து நம்மளுக்கு நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவியாக நம்மளுக்கு வந்துருக்கு. ஸோ இந்த முட்டை தொக்கோட ரெசிபி வந்து அவ்வளோதான். நீங்கள் இதை ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.